Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.
பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா, அம்மா பஅத். நமது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசிக்கக்கூடிய அன்பார்ந்த ஆஷிக்கின்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது இதயத்திற்கு இனிப்பாக நமது உள்ளம் உவகை அடையக்கூடிய ஒரு செய்தியை உங்களோடு பரிமாறிக்கொள்ள விளைகின்றேன். என்னவென்றால், சமகாலத்தில் வாழக்கூடிய டாக்டர் முகமது ஜக்கி ஹிதர் என்ற அரபு நாட்டு அறிஞர் ஒருவர் நமது நாயக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி அல் குர்ஆனிலே எப்படி எப்படியெல்லாம் எத்தனை இடங்களில் வந்திருக்கிறங்கிறது அந்த பூர்வாங்க தகவல்களை அந்த டீட்டெயிலாக ஒரு சின்ன நூலின் மூலமாக தொகுத்திருக்கிறாங்க. அதில் அவர் குறிப்பிடுகின்றார், ஆயிரத்தி இருநூத்தி மூன்று ஆயத்துகளின் ஊடாக இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களிலே, எத்தனை? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களிலே நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி திருமறை குர்ஆன் பேசுகின்றது. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு கலிமாக்கள் பல்வேறுபட்ட வார்த்தைகளை கொண்டு திருக்குர்ஆன் பேசுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், சூரத்து ஷூராவில் வரக்கூடிய ஒரு ஆயத்திலே மற்றும் பதிமூன்று இடங்களிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படுகிறது. ஃபலிதாலிக வதுஉ வஸ்தகிம் கமா உமிர்த வலா தத்தபி அஹ்வாஅஹும் வகுல் ஆமன்து பிமா அன்ஸலல்லாஹு மின் கிதாப் வ உமிர்து லிஅதில பைனக்கும் அல்லாஹு ரப்புனா வ ரப்புக்கும் லனா அஅமாலுனா வ லக்கும் அஅமாலுக்கும் லா ஹுஜ்ஜத பைனனா வ பைனக்கும் அல்லாஹு யஜ்மஉ பைனனா வ இலைஹில் மஸீர். இதுல மட்டும் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று இடத்துல பேசுகின்றான். ஃபது ஃபலிதாலிக் ஃபது, நாயகமே அவங்கள நீங்க என்ன செய்யுங்க, அழைங்க, நீங்க நாயகமே அவங்கள தாவா செய்யுங்க அப்படிங்கிறான். வஸ்தகிம், நாயகமே நீங்க நிலைத்திருங்க, இஸ்திகாமத்தா இருங்க, நீங்க இருங்க அப்படிங்கிறான். அது மாதிரி கம உமிர்த்த, நீங்க எப்படி ஏவப்பட்டீங்களோ, ஓலா தத்தபி அஹ்வாஹும், அந்த மாற்றார்களுடைய மனோ இச்சைகளை நீங்க நாயகமே பின்துயர்ந்தார். ஒகுல், நபியே நீங்க சொல்லுங்க, ஆமன்து, நான் ஈமான் கிட்ட, பிமா அன்சலல்லா மின் கிதாப், அல்லாஹ்வுடைய வேதங்கள், அல்லாஹ் இறக்கி வச்ச வேதங்களை நான் ஈமான் கொண்டுட்டேன்னு நீங்க சொல்லுங்க. இப்படியே நம்ம எண்ணி பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஆயத்திலே மற்றும் பதிமூணு இடங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படுகிறது. இப்பேசப்படுகின்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருப்பெயர் ஐந்து இடத்திலே வந்திருக்கிறது. அதுபோக பிரதி பெயர்ச்சலை கொண்டு அவர்களை முன்னிலைப்படுத்தி அவர்களை படர்கையாக வைத்து லமீரை கொண்டு நாயகத்தினுடைய பண்புகளை கொண்டு, உதாரணமாக யா ஐயுஹன் நபி அவருடைய பட்டத்தை கொண்டு, யா ஐயுஹர் ரசூல், யா ஐயுஹல் முஸ்ஸமில், யா ஐயுஹல் முத்தத்திர், சிராஜ முனீரா, இப்படி உதாரணத்துக்கு நபியே குல் சொல்லுங்கிறான். இதெல்லாம் யாரை பார்த்து? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி திருக்குர்ஆன் மூலம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் சொன்னா, ஐந்தில் ஒரு பகுதி, திருமறையின் ஐந்தில் ஒரு பங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படுகிறது. சுபஹானல்லாஹ். சில சூறாக்கள் கணக்கு பண்ணா ஒரு எட்டு சொச்சம் சூறாக்கள் அதுல தான் அது பேசப்படலை. அது கூட அந்த ரகசியத்தை அல்லாஹு அறிவான். சூரத்து நூஹ், சூரத்துல் முர்சலாத், சூரத்து ஷம்ஸ், சூரத்துல் ஆதியா, சூரத்து தகாசுர், சூரத்துல் ஆசூர், சூரத்து குரைஷ், சூரத்துல் லஹப், இப்படி இந்த சூறாக்களில் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்படவில்லை. ஆனால் வேற எல்லா சூறாக்களிலும் எல்லா இடங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படுகிறது சொன்னார். இது மட்டுமல்ல அன்பார்ந்த ஆஷிக்கின்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்கள் சம்பந்தப்பட்டவைகளை பற்றியும் அவர்களுடைய அங்க அவயங்களை பற்றியும் அவர்களோடு தொடர்புள்ள அவருடைய குடும்பத்தார் பற்றியும் அல் குர்ஆன் பேசுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய விருந்தோம்பலை பற்றி கூட பேசுகிறது. அந்த தொடரிலே நாயகம் உங்களை விருந்துக்கு அழைத்தால் சாப்பிட்டுக்கிட்டு போங்க, போயிட்டு இருங்க. வலா முஸ்தனிசீன லி ஹதீஸ், நாயகத்தை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நீங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காதீங்க என்று வள்ளல் நபியின் விருந்தோம்பலை பற்றி பேசுகிறது. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களை பற்றி வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் உங்களுக்கு அன்னையர்கள் என்று அல் குர்ஆன் பேசுகின்றது. உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடையை பற்றியும் வசியாபக ஃபதஹிர் என்று பேசுகிறது. நேசர் நபியின் நெஞ்சத்தை பற்றி அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் என்று பேசுகிறது. முத்து நபியின் முதுகை பற்றி அல்லதி அன்கல லஹ்ரக் என்று பேசுகிறது. பயகம்பர் நபியின் பார்வையை பற்றி மா ஜாகல் பஸரு வமா தொகா என்று பேசுகிறது. திருநபியின் திருமுகத்தை பற்றி கதுனரா தகல்லுப வஜிஹிக ஃபிஸ்ஸமா என்று பேசுகின்றது. இதய நபியின் இதயத்தை பற்றி பேசுகிறது. மா கதபல் ஃபுஆது மா ரஆ என்று கண்மணி நாயகத்தின் கண்களை பற்றி வலா தஅது ஐனாக அன்கும் என்று பேசுகிறது. நாயகத்தின் நாவை பற்றி ஃபஇன்னமா யஸ்ஸர்நாஹு பிலிசானிக்க என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. இப்படியெல்லாம் பேசி வந்த திருக்குர்ஆன் வேற யாருக்கும் எந்த நபிமார்களுக்கு கூட கிடைக்காத ஒன்றை திருக்குர்ஆன் பேசுகின்றது. என்ன தெரியுமா? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹயாத்தின் மீது சத்தியமிட்டு குர்ஆன் பேசுகிறது. சுப்ஹானல்லாஹ். அநேக தஃப்சீர்களில் எழுதுவார்கள், லஅம்ருக இன்னஹும் லஃபீ சக்ரத்திஹிம் யஅமஹூன். சையதுனா லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தார் அவருடைய அழிச்சாட்டியங்களை பற்றி பேசும் வரும் தொடரிலே நம்ம நாயகத்திட்ட சொல்லி காட்டும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லஅம்ருக்க நபியே நாயகமே, உங்க மீது உங்க ஹயாத்தின் மீது சத்தியமாக, வேற யாருக்கும் அல்லாஹ் சொல்லவில்லை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹயாத்தின் மீது கூட சத்தியமிட்டு திருக்குர்ஆன். இப்படி எங்கு பார்த்தாலும் திருக்குர்ஆன் அந்த திருமறை திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அந்த மாண்புயர் நபியின் மௌலூதை ஓதுகின்றது. நாமும் அருமை நாயகம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை பெருமைகளை அகமியங்களை நாம் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். அந்த நேசர் நபியை நன்றாக நாம் நேசிப்போம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின். யா
Hubbussaliheen ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.